கிழவண்ணா, நீங்கள் சொன்ன மாதிரி அவனை முடிக்கிற கிழவெல்லாம் பார்த்தாச்சு.
ஹலோ, நீ முடிப்பியே இல்லையோ எனக்கு தெரியா. இப்போ இந்த பார்சல் எந்த கையிலையும் இல்லை. இதுக்கு மேலே நீ நான் பார்த்துக்கொள்ளணும்.
கிழவண்ணா, நீங்கள் சொன்ன மாதிரி பிள்ளைங்கெல்லாம் ஒழுங்காக போயிட்டு தான் இருக்கு. பொடியெல்லாம் ஒழுங்காக தான் செய்கிறாங்க. மற்றளவெல்லாம் நீங்கள் பார்த்தா சரி.
அண்ணா, இது ரெண்டு ஆட்டம் நடக்குது. இந்த அவனுக்கும் மெர்வினுக்கும், இன்னொன்று எங்களுக்கும் அவனுக்கும். இதுக்குள்ள மாட்டுப்பட்டு தவிக்கலாம் அண்ணா. எப்படியா இந்த பிரச்சனையை முடிச்சு விடுங்கண்ணா.
என்ன டைம் ஆயிட்டு?
அது நைட்டு தான் அவன் பாருண்டா இதுக்கெல்லாம் அப்படி மரணும். வந்தால் பாசலை கொடுத்து அப்படியே மாற வேண்டியான்.
ம். ஹலோ மெர்வின்,
என்ன வாங்க?
கோல் வந்து கட் ஆயிட்டுது. மெசேஜ் தான் வந்திருக்குது. பார்சலில் முக்கியமான ஒரு பொருள் இருக்கு போல இருக்கு, கொடுத்துட்டு போவோம்.
போன முறை மாதிரி இந்த முறை மாற்றக்கூடாது.
ம்.
அவன் என்ன செய்வான்னு எங்களுக்கு தெரியாது.
ம்.
வேகமாங்கிற வேலையை முடிச்சுட்டு பாசலை கொடுத்துட்டு போயிடும்.
இந்த கேமுக்குள்ள இறங்கிட்டோம். எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. பார்ப்போம்.
கேமுக்கு இறங்கிட்டோம், முடிச்சுட்டு தான் போகிறோம்.
ம்.